இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனில்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு தெரிஞ்சுன்னா ஷேர் பண்ணுங்கள்.
Posting store keeper, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 5 years road and infrastructure ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஸ்டோர் கீப்பர் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Posting document controller, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மெயின் கான்ட்ராக்டில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் மெயின் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Posting HS engineer, safety engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அதுக்கு ரிலேட்டடான சேஃப்டி கோர்ஸான ஓஷோ, நெபோஷ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். சேஃப்டி ஆஃபீஸராக 5 இயர்ஸ் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். டிகிரி சர்டிஃபிகேட்டும் சேஃப்டி சர்டிஃபிகேட்டும் அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். உங்கள் ரெசியூமை மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். சேஃப்டி ஆஃபீஸராக 5 இயர்ஸ் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Posting டிராப்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோகேட் மஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். 5 years road and infrastructure ப்ராஜெக்டில் ட்ராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். Posting QC engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Road and bridge and infrastructure ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting site engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எல்லாம் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting QS, quantity surveyor, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். கியூஎஸ்க்கான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள்.
Posting cost controller engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் காஸ்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான காஸ்ட் கண்ட்ரோலர் ட்ரை பண்ணுங்கள். Posting technical officer engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ரோடு அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோடு அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting planning engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் ரோடு அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிளானராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு ஃபோர்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லது ரோடு அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி, 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோடு அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிஸ்னஸ் வேலை உங்கள் கம்பெனி இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட் வீக்கில் ஒரு வீடியோ பண்ணியிருந்ததில் 60 வயசு ஆகியிருக்கப்ப எனக்கு பெயிண்டரான ஒர்க்கு இங்கே கிடைக்குமான்னு கேட்டிருந்தார். துபாயில் வந்து 55 இயர்ஸ் ஏஜ் லிமிட் இருக்குது. அதுக்கு மேலே விசா இஷ்யூ ஆகாது. அவங்க ஓன் கண்ட்ரிலேயே ஒர்க் பண்ணுறது தான் சேஃபாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த எல்லா ஜாப் வேக்கன்சியும் அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டு. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டினியூவாக பார்த்த ரெண்டு பர்சனுக்கு இன்டர்வியூ சான்ஸ் கிடச்சிது. அதில் ஒருத்தவருக்கு ஜாப் ரெக்யூர் ஆகிடுச்சு. நீங்கள் கண்டினியூவாக வீடியோ பார்க்கும்போது அது உங்களுக்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கு துபாயில் தங்கத்தோட நிலவரம் 24 கேரட்டு 334.50 ஃபில்ஸு, 22 கேரட்டு 309.75 ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு 22 ரூபா 42 பைசா. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கமெண்டில் ஃப்ரெஷருக்கான ஜாப் வேக்கன்சி வீடியோ பண்ண சொல்கிறாங்க. அதை நான் ப்ரிப்பேர் பண்ணி இந்த வீக்கில் நான் அப்டேட் பண்ணுறேன். ரெண்டாவது டவர் கிரெயின் ரீகருக்கான வேக்கன்சி இருந்தால் சொல்லுங்கன்னாங்க. நான் வந்து பர்சனலாக அப்டேட் பண்ணுறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கமெண்டில் ஃப்ரெஷருக்கான ஜாப் வேக்கன்சி.
நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண வீடியோவை ஒன் டைம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இது மிக பயனுள்ளதாகவும் இருக்கும். கண்டினியூவாக வீடியோவை முழுமையாக பாருங்கள். சிவில் ரிலேட்டடான வீடியோ உங்களுக்கு தகவல் அறிந்து கொள்ள முடியும். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண வீடியோவை ஒன் டைம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இது மிக பயனுள்ளதாகவும் இருக்கும். கண்டினியூவாக வீடியோவை முழுமையாக பாருங்கள். சிவில் ரிலேட்டடான வீடியோ உங்களுக்கு தகவல் அறிந்து கொள்ள முடியும். நான் சிவில் ரிலேட்டடான வீடியோ நிறையா இந்த சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் விசிட் விசாவில் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் இதில் இருக்க எல்லா வீடியோவும் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு வீடியோ பண்ணுவேன் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு வீடியோ பண்ணுவேன் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க, இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் civil friends. Thank you for வாட்சிங்.